முப்பத்தி எட்டு பதினேழு.
இதோ என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர்.
ம் போதும்மா, இதே போதும்.
மனம்
இந்த இந்த ஒரு வசனம் தான், இதுதான். அல்லேலூயா, பிரைஸ் the Lord.
Hallelujah.
ம் இதோ என்னுடைய கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினேன்.
Praise the Lord. கசப்பு நலமாக மாற்றினீர்.
பழைய மொழிபெயர்ப்புல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும். இசையாஸ் என்ற அந்த மொழிபெயர்ப்புல, இதோ என்னுடைய மனக்கசப்பே எனக்கு மீட்பாக மாறிற்று. அல்லேலூயா, பிரைஸ் the Lord.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல செய்தி. உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப எந்த மனக்கசப்போடு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை கணவனுடைய குடிப்பழக்கமா இருக்கலாம், கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருக்கலாம், காதல் விஷயத்துல மாட்டிக்கிட்டு பிடிவாதமா இருக்கிற மகளா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், தீராத வியாதியா இருக்கலாம், அல்லது வேண்டாத தொடர்புகள் வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், அல்லது பசங்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது போதை பொருட்கள், கஞ்சா இன்னைக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருக்கு. நம்ம குழந்தைகளுக்காக நீங்க ஜெபிக்கணும், அந்த பாவத்துல சிக்கிடக்கூடாது. ஒருவேளை இப்படியெல்லாம் இருக்குமானால், ஒருவேளை உங்க வீட்டுல யாராவது ஒரு மகளுக்கோ மருமகளுக்கோ நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாம இருக்கலாம், அல்லது உங்களுக்கு அருமையானவர்களை யாராவது ஒருத்தரை நீங்க இப்ப இழந்திருக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில மனக்கசப்பிற்கான காரணங்கள். ஆனா உங்களுக்கு நீங்களே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வசனத்தின் அடிப்படையில உங்களுக்கு சொல்லுகிறேன், வெறும் வார்த்தை அல்ல, இறைவனுடைய வார்த்தை உயிர் உள்ளது. அது சொல்லுது, அந்த கசப்பே உங்களுக்கு நலமாக மாறப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கை, உங்க வீடு, உங்க மீட்பு திட்டத்திற்கு அந்த கசப்பை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். இந்த துன்பம் எனக்கு நல்லதுன்னு சொல்லுங்க. இப்போ உங்க வாயை திறந்து, எனக்கு இப்ப என்னுடைய வாழ்க்கையில இந்த அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த மனக்கசப்புக்குரிய ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா சகோதரா ஏராளமா இருக்குன்னு சொல்லி, நீங்க எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய லேசான காரியம், ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. அவர் எல்லாம் வல்ல தெய்வம். ஏன்னா அவரை பற்றி வேதம் சொல்லுகிறது, தொடக்க நூல் பதினேழு ஒண்ணுல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை நம்புங்க. சர்வ வல்லமைன்னா எல்லாம் செய்யக்கூடியவர், எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. நல்ல சமாதானம், குழந்தை பாக்கியம், நல்ல விதமான பாவ பழக்கத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, எதுவா இருந்தாலும் சரி, ஒரு ஏழையா இருக்கிறவனை கூட உயர்த்தக்கூடிய. நம்மளுக்கு நல்லா தெரியும், ஆடுகள் பின்னே ஓடிக்கொண்டிருந்த தாவீது இந்த பூமியில அந்த இஸ்ரேல் தேசத்தை நாற்பது ஆண்டு காலம் அரசனாக மாற்றி. ஹல்லேலூயா, பிரைஸ் the கணவனை இழந்து அடிமை பெண்ணாக சென்ற மகள் அந்த ரூத் வாழ்க்கை மாறியது. அந்த வம்சத்துலதான் இயேசுவே பிறக்கிறார். ஆக கசப்பு மிகு அனுபவத்தின் மத்தியிலே ஆண்டவர் நமக்கு மீட்பை தருகிறார். அதை நமக்கு நலமானதை அவர் தந்து நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆக ஆண்டவருக்கு முன்பாக நம்மை நம்மை விட்டு கொடுப்போம். இந்த வெறுப்பு நமக்கு சில நேரத்துல கடின மனத்தை கொடுத்துரும். கடினமான மனசு ரொம்ப தப்பு. நம்ம மனசு கடினமாக, ஏன்னா பாத்தீங்கன்னா பார்வோன் ஆண்டவர் பத்து அற்புதங்களை செஞ்சு காமிச்சு மோசே கூப்பிட்டு போறான். அவன் மனதை மீண்டும் கடினமாக்கி விட்டு மீண்டும் துரத்திட்டு வரான் செங்கடல் கிட்ட. காரணம், அவன் அழிய வேண்டியிருக்கு. ஆண்டவருடைய மீட்பின் திட்டம் விட்டுட்டான். தன்னுடைய பையனை இழந்தாச்சு. ஊடு ஊரு பூரா பயங்கரமான பத்து விதமான வேதனைகளை துன்பங்களை எல்லாம் காட்டி கொடுத்தான். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் கூட மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வர்றான். அங்க செங்கடலை பிளந்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனை அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் அழிச்சு பார்வோனையும் அவனுடைய சேனையும் அழித்து. இது ஆண்டவர் இன்னைக்கு சொல்றேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்பின் காரணமாய் நான் ஆலயத்துக்கு வரமாட்டேன், பைபிள் வாசிக்க மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், ஜெபமால சொல்ல மாட்டேன், எந்த நல்ல செயலுக்கு நான் ஒத்து வர மாட்டேன்னு சொல்லிட்டு யாராவது மாறி இருந்தா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்க வீட்டுல யார் இருந்தாலும் அவங்க பேரை சொல்லி ஒப்பு கொடுங்க. ஜெப எண்ணெய் வாங்கிக்கோங்க. எந்த ஜெப எண்ணெயா இருந்தாலும் சரி, நீங்க அதுக்காக வேளாங்கண்ணி தான் குழந்தைய சாலை நல்லா அலைய வேண்டாம். உங்க ஆலயத்துல இருக்கிற ஃபாதர் கிட்ட கொடுத்து ஜெப எண்ணெயை மந்திரிச்சுக்குங்க. அந்த ஜெப எண்ணெயை இயேசுவின் ரத்தத்தின் விசுவாசத்தோட சொல்லி உங்க குழந்தைங்க தூங்கும் போது எந்த குழந்தையினால பிரச்சனையோ எந்த கணவரால பிரச்சனையோ அவருக்கு உணவுல அதை கலந்து கொடுங்க, தெரியாம கொடுங்க, விசுவாசத்தோடு செய்யுங்க. ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். அவருக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு அமைதியா இருந்தீங்கன்னா போதும். ஆண்டவர் என்ன செய்கிறார்? இதோ விடுதலை பயணம் பதினாலு பதினாலின் படி ஆண்டவர் உங்களுக்காக போராடும், மீட்பு திட்டத்தை நிறைவேற்றுவார். உங்க வீடு ஆனந்தமான வீடா மாறிடும், மகிழ்ச்சியான வீடா மாறிடும், சமாதானத்தின் வீடா மாறிடும். எல்லா கசப்பான அனுபவத்தையும் மாற்றி விடுவார். ஆகவே நாம சில நேரங்கள்ல நம்ம பெரிய பாவத்துல விழுந்திருப்போம். எப்பவோ செஞ்ச பாவம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ஒரு குற்ற உணர்வு, எத்தனையோ தடவை பாவ சங்கீர்த்தனம் கூட பண்ணிருப்பானா, மனக்கசப்பு நமக்கு ஆயிட்டே இருக்கும். ஐயோ மன்னிச்சிருப்பாரா இல்லையா. அடுத்தது நம்ம வீட்டுல தொடர்ந்து ஒரு சாபம் போல வந்துகிட்டே இருக்கு. எந்த தொழில் சென்றாலும் லாஸ், அல்லது குழந்தைங்க பிறந்து பிறந்து இறந்து. எனக்கு தெரிஞ்ச ஒரு சேலத்துல ஒரு வீட்டுல குழந்தைகள் ஒரு கரெக்டா ஒரு வாலிப வயது வரும்போதெல்லாம் அந்த வீட்டுல இருக்கவங்க ஒவ்வொருத்தரா செத்து கடைசியா ஒருத்தர் மட்டும் இருந்தார். அவரு டிவைனுக்கு வந்துட்டார்.
ஐயோ நான் முப்பது வயசு ஆச்சு, நான் இனிமேல் இங்கேயே இருந்துக்கிறேன், செத்து போயிரும் போட்டு அங்க ஜெபம் பண்ணும் போது அந்த குடும்பத்தின் மீது ஒரு மிகப்பெரிய சாபம் இருப்பதை அவர்கள் பிரேயர்ல வெளிப்படுத்தினாரு. அந்த பாவத்தை கட்ட உடைக்கிற ஜெபத்தை பண்ணி அந்த சகோதரருக்காக ஜெபித்த போது இன்னைக்கு அந்த அவருக்கு ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, சாட்சியாக இருக்கிறார். இதை முதலே அவர் கடவுளை தேடி இருந்தா அந்த குடும்பத்துல அத்தனை பேர் செத்திருக்க மாட்டாங்க. இதெல்லாம் தொடர்ந்து வருகின்ற சாபம். எங்கேயோ முன்னோர்கள் செய்த பாவத்தை ஆண்டவர் கணக்கு கேட்கிறார். ஏன்னா விடுதலை பயண நூல்ல இருபதாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, பெற்றோர்களின் தவறை பிள்ளைகளிடத்துல மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை கேட்பேன். அதனால நம்ம குடும்பத்தை ஒப்பு கொடுக்கணும். இப்ப அதுக்காக நாம ரொம்ப பயப்பட வேண்டாம். உங்க குடும்பத்துல தொடர்ந்து கஷ்டம் இருந்துட்டே இருந்ததுன்னா தலைமுறை சாபத்தை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அதுக்காக ஒரு நல்ல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் அத்தனையும் மாற்றி விடுவார். சில நேரத்துல பொருளாதார பற்றாக்குறை, திருமண தடைகள், குழந்தை இல்லாம போறது, தீராத வியாதி, குடும்பத்துல பிரச்சனை, மக மருமக பிரிஞ்சு நிற்கிறது, எதிர்பாராத விபத்தினால இழப்புகள், தனிமை, என் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு நான் தனியா இருக்கேன், அது மட்டும் இல்லை ஏதாவது நம்ம குடும்பத்தை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லி அக்கம் பக்கத்துல ஜாடை போட்டு பேசும்போது நம்ம மனசு சோர்ந்து போய் மனச்சோர்வே நமக்கு மனக்கசப்பை கொண்டு வந்து இது இல்லாம இல்லை. இந்த உலகம் பொல்லாதவனின் கைகளில இருக்கு. கவலைப்படாம இருங்க அன்புக்குரியவர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தங்கச்சிகளே, அக்காக்களே, அம்மாக்களே, நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், ஒரு சகோதரனா இந்த கசப்பின் அனுபவத்திலே நான் சென்றேன். அந்த கசப்பு எனக்கு மீட்பின் திட்டமாக மாறி இன்னைக்கு என்னை ஒரு இறை ஊழியராக வச்சிருக்கு. இல்லைன்னா நான் நானுமே ஒரு வே தப்பான பாதைக்கு போயிருப்பேன், ஒரு போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடும். ஆனால் கடவுள் என்னை முன்குறித்து விட்டார். கரெக்டான நேரத்துல என்ன ஆஹ் கரெக்டா எனக்கு ஒரு முப்பது வயசுல கரெக்டான அந்த இருபத்தி ஆறு இருபத்தி நாலு வயசுல எனக்கு கரெக்டா தொட்டுட்டார். முப்பது வயசுங்கிற போது ஊழியக்காரனாக மாற்றி விட்டார். ஆகவே ஆண்டவர் கரங்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கும். இதைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு வார்த்தை கூட யாராவது ஒருத்தர் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். பைபிள்ல நானூத்தி நாற்பத்தி ஏழு.
ஆகையால் ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள்.
ஆகையால் உம் தாழ்த்துங்கள்,
அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார்.
உயர்த்துவார்.
உங்கள் கவலைகளை
ஆமென். போதுமா போதுமா, உயர்த்துவார். நல்லா கவனிங்க. ஆஹ் ஒரு வசனம் இதுல ரொம்ப ரொம்ப ஒரே ஒரு வார்த்தை ரொம்ப பிரமாதமான வார்த்தை, ஏற்ற காலம். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய மனக்கசப்பு நான் கேட்ட உடனே எனக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் எனக்கு அந்த கசப்போடய வாழ்ந்தேன். இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சு ஊழியத்துல என்னை பயன்படுத்தி என்னை நானே முழுமையாக சரண்டர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி என் மனக்கசப்பு எனக்கு மன மகிழ்ச்சியாக மாறியது. அப்போ சபை உரையாளர் மூன்று பதினொன்னுல சொல்றபடி ஆண்டவர் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்திலே செம்மையாக செய்கிறது.
நாம் அவசரப்படக்கூடாது. எனக்கு இப்பவே வேணும் விடுதலை. ஆனால் ஒன்று கடவுளுக்கு தெரியும், என் பிள்ளைக்கு அவசரம்னா உடனடியா அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். தாமதப்படுத்துவது ஏன்னா உங்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்த. கவலையே படக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜெபம் என்னோட கிட்டத்தட்ட நான் ஏறத்தாழ ஒரு தொண்ணூத்தி ஆறுல இருந்து இப்ப நான் ஊழியத்தில் இருக்கிறேன். இப்ப ஏறக்குறைய ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் இருக்கும். ஜெபத்துக்கு வருவாங்க, விடுதலை கிடைச்ச உடனே ஒரு வியாதி சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், பிரிஞ்ச குடும்பம் இணையும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதுக்கப்புறம் தான் ஆழமா மறுபடியும் பிடிப்பாங்கன்னு பார்த்தா அதோட போயிடுவாங்க. அவர்கள் தான் அந்த நேரத்துக்கு இருக்கிற தேவை சரியான போதும். ஆனா ஒரு சிலர் இருப்பாங்க, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் கேட்டு ஆசீர்வாதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் சூப்பரா இன்னும் டெவலப் ஆகி ஆலயமே கதி, நற்செய்தி கூட்டத்துல வந்து சேர் எடுத்து போடுறது என்ன, தண்ணி கொடுக்கறது என்ன, சாப்பாடு செஞ்சு அவ்வளவு மரியாதை செய்ய எல்லாம் இணைஞ்சு. காரணம் கேட்பேன், எப்படி இப்படி ஆர்வமா இருக்கீங்கன்னா, கடவுள் எனக்கு செஞ்சு அன்னைக்கு அவர் இல்லைன்னா நான் உயிரோடு இல்லைங்க பிரதர், அவர் இல்லைன்னா என் குடும்பம் இல்லை பிரதர், அதனால நான் அவருக்கு என்னோட ஊழியத்துல அர்ப்பணிச்சுட்டேன் பாருங்க. இதுதான் வேணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, தங்களுடைய தேவை சரியானோடனே விட்டு போட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே, நம்ம ஆண்டவரோடு இணைந்து கொள்ளும். அப்போ மனக்கசப்பே நமக்கு மீட்பாய் மாறுகிற ஒரு அனுபவத்தை பைபிள் இருந்து நாம் இப்ப பார்க்க போறோம். Hallelujah, praise the Lord, praise Mark. Hallelujah, hallelujah, praise the Lord, praise praise the Lord.
Hallelujah.
எசேக்கியா என்ற அரசனுடைய துன்பத்தை பார்ப்போம். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம், முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா, எசேக்கியா என்ற அரசன் தன்னுடைய வேதனை வியாதி, தீராத ஒரு வியாதி, மரணப்படுக்கைக்கு நேரா போயிடுறேன், மரணப்படுக்கைக்கு நேரா போயிடுறேன். அப்போ இசையாஸ் இறைவாக்கினர், ஏசாயா இறைவாக்கினர் வந்து சொல்றாரு, உன் வீட்டு காரியமெல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கோ, நீ சாக போறேன்னு சொல்ல. ஏற்கனவே வியாதி வந்து மனக்கசப்போடு இருக்கிறான். ஐயோ எனக்கு ஏன் இப்படி துன்பம் வந்துச்சுன்னு சொல்லி இந்த நேரத்துல ஆண்டவருடைய ஆஹ் இறைவாக்கினர் வந்து சொல்லுகிறார், உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் ஒழுங்கு. எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க. அவன் என்ன செய்தான், அதுதான் நமக்கு பெரிய விஷயம். மனிதர்களை தேடவில்லை, சுவர் புறமாய் திரும்பி, அவன் இருந்த இடத்துல இருந்த சுவர் பக்கமாய் திரும்பி, அதுதான் தேவ சமூகம். அங்கே போராடுகிறான். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையாக இருந்தேனே, நல்ல காரியங்களை செய்தேனே, என் மக்களை நல்லா பார்த்து கொண்டேனே, என்னை ஏன் ஆண்டவரே இப்படி கைவிட்டு விட்டேன்னு கதறி அழுகிறான். ஒரு அரசன் மனிதர்கள் முன்னாடி அழ முடியல, கண்ணீரோடு கதறு.
அழுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ அந்த இறைவாக்கினர் தன்னுடைய அரண்மனைக்குள்ள அந்த புறத்துக்குள்ள வந்து படுக்கையில சொல்லி போட்டு முதல் வாசல் இரண்டாவது வாசல் நோக்கி போயிட்டு இருக்காரு. பரலோக தேவன் இவருடைய கண்ணீரை பார்த்த தேவன் உடனடியாக அவருடைய கசப்பின் அனுபவத்தை நலமானதாய் மாற்ற அங்கே உடனே ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் வருகிறது. ஏசாயா நீ போ, அவனுக்கு நீ போய் இந்த பதில சொல்லுன்னு சொல்லி வந்து கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களிலே மீண்டும் பதினைந்து ஆண்டு காலம் நான் தருகிறேன் சொல்லி. அல்லேலூயா. பாருங்க, அந்த மனக்கசப்பு அவன் அழுத இடம் தேவ சமூகம்.
அல்லேலூயா.
நாம போய் எங்கேயோ மனிதர்கள்ட்ட அழுகிறோம், யாராரோ பணக்காரர்கிட்ட அரசியல்வாதி கிட்ட அழுகிறோம், சில நேரங்களில் டாக்டர் கிட்ட அழுகிறோம். முதலாவது நாம் தேட வேண்டியது கடவுளை தேட வேண்டும். இதைத்தான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று சொல்லுகிறது. என்னுடைய வாழ்க்கையினுடைய விருது வாக்கதான். முதலாவது கடவுளையும் அவருக்குரியதையும் தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். கடவுளை தான் தேடணும் ஃபர்ஸ்ட், எதுவா இருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம தலைவர்களையோ பணக்காரரையோ டாக்டரையோ போய் பார்க்கறது தப்பு இல்லை. முதல்ல அங்க நாம சொல்லிட்டோம்னா அதற்கான ஆட்களை ஏற்படுத்தி அவங்களே உங்களை தேடி வர்றதுக்கோ செஞ்சிருவாரு, உதவிகள் நம்மளை தேடி வந்துடும். நாம் முதல்ல செய்ய வேண்டிய இடம் அப்பா கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லணும். அந்த எசேக்கியா அரசன் தன் மனக்கசப்பை சொல்லி முடிக்கிறான், மீட்பு வருகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது மட்டுமல்ல, எடுத்துக்கொள்ளலாம். ரூத்தின் புத்தகத்தை பாருங்க. ரூத் வேண்டாம், நேரம் ஆயிடுச்சு, நானே சொல்லிடுறேன். அந்த ரூத்தின் கதை நமக்கு தெரியும். மோவாப் தேசத்திற்கு இருந்த இடம் அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுகிற பெத்லகேம்ல இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர்ல இருந்தாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தொழில் செய்யவோ பிழைக்கவோ அவர்கள் எங்க புறப்பட்டு போறாங்க? நேரா மோவாப் தேசம். அந்த மோவாப் என்பது கடவுளுக்கு எதிரான மக்கள் வாழக்கூடிய இடம். அங்க போன இடத்துல அவருக்கு இரண்டு பசங்க, கணவர். இப்படி போன இடத்துல அங்கே திருமணம் நடக்குது, பிள்ளைகள்லாம் கல்யாணம் வயசாகி கல்யாணம் எல்லாம் ஆகுது. ஆனால் பாருங்க, அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய கசப்பாய் ஒரு சாபம் போல வருகிறது. முதல்ல கணவர் இறக்குறார், அதுக்கப்புறம் ரெண்டு பசங்களும் ஒவ்வொருத்தரா இறந்து போறாங்க. இப்ப பாருங்க, வீட்டுல மூன்று விதவைகள். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கும். அந்த பெண்ணின் பெயர் நகோமி. நகோமி என்ற வார்த்தைக்கு இனிப்பு நிறைந்தவள் என்று அர்த்தம். ஆனால் அந்த நகோமி தன் சொந்த ஊருக்கு திரும்புகிறார். திரும்பும் போது அவர் சொல்ற வார்த்தை, எல்லாத்தையும் இழந்துட்டு போறோமே, எல்லாத்தையும் இழந்துட்டு போறோமே, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு. தன்னுடைய ரெண்டு முதல் மருமக அந்த ஊர்லயே இருந்துக்கிறார். ஆனால் மற்ற ரூத்து, நீ எங்க போறீங்களோ நான் அங்கதான் வருவேன், உன் தெய்வம் தான் என் தெய்வம், இனிமேல் உன்னுடைய உறவுகள் தான் எனக்கு எல்லா உறவும் சொல்லிட்டு ரூத்தோடு வந்து விடுகிறார்.
அப்போ அவங்க சொல்ற வார்த்தை ரூத்து ஒன்று இருபத்தி ஒன்றுல, நிறைவோடு சென்றேன், வெறுங்கையாய் ஆண்டவர் என்னை திரும்பி வர செய்தார் என்று சொல்லி தன்னுடைய மனக்கசப்பை சொல்லி அழுகிறார். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல அந்த பொண்ணு கூட அந்த அம்மா கூட சொல்லுவாங்க, இனிமேல் என்னை யாரும் வந்து நகோமின்னு அழைக்காதீங்க, என் வாழ்க்கை கசப்பு நிறைந்ததால், ஆகவே என்னை பார்த்து மாறான்னு கூப்பிடுங்க. மாறா என்றால் கசப்பு என்றார். என்னுடைய நல்ல இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை கசப்பாய் மாறிவிட்டது, அதனால இனிமேல் என்ன யாரும் நகோமின்னு கூப்பிடாதீங்க, என்னை பார்த்து மாறான்னு கூப்பிடுங்க.
என்று அழைத்து மாறா என்றார்.
உம் ஆனால் ஆண்டவர் முன் குறித்தார். ரூத்தை குறிச்சு முன் குறித்து திட்டமிட்டு அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த தேசத்துல போவாஸ் என்ற பெரிய செல்வந்தருடைய வயல்ல வயல்ல கோதுமை மணிகள் கிடைக்க உதவி செய்தார். அதுக்கப்புறம் கடவுளுடைய திட்டப்படி அந்த ரூத் போவாஸ் திருமணம் நடக்குது. அவங்களுடைய வாரிசுகள் அடிப்படையில லைனா வரும்போதுதான் இயேசுவும் அந்த சந்ததியில் பிறப்பதாக நம்ம மத்தேயு நற்செய்தியில வம்ச வரலாறுல பாத்துருங்க. அந்த போவாசனுடைய பேர் வரும், ரூத்தோட பேர் வரும். பாருங்க, இப்ப என்னாச்சு? ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மனக்கசப்பு எனக்கு மீட்பாக மாறிவிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நகோமியினுடைய வாழ்க்கை அவ்வளவு ஆனந்தமாய் மாறிவிட்டது. இறுதியாக சீக்கிரமா சொல்லி முடிக்கிறேன். ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரத்துல பார்க்கிறோம். அன்னாள் நம்மளுக்கு எல்லாம் நல்லா அடிக்கடி தெரிஞ்ச இடம் தான். அன்னாள் குழந்தை இல்லாம இருக்கிற அவருடைய சக்களத்தி பெனின்னாள், அந்த எல்கானாவுடைய இரண்டு மனைவிகள்ல அவளுக்கு குழந்தை இருக்கு, இவளுக்கு இல்லை. அதனால அவள் மிகவும் வருத்தப்படுவா. ஆனால் அழுவா. தன் கணவர் என்ன சொல்லுவார், கவ கவலைப்படாத அண்ணா, நான் உனக்கு ஒரு குழந்தை போல இருக்கேன், தைரியமா இரு என்று சொன்னாலும் கூட அவள் மனம் சஞ்சலமாயிட்டு, ஏன்னா தன்னுடைய சக்களத்தி ஆகிய அந்த பெனின்னாள் அவளை மனம் நோக செய்து கொண்டே இருந்தார். உனக்கு குழந்தை இல்லை இல்லை. இது பெண்களிடத்துல நிக்க கூட பாக்குறோம், குழந்தை கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா குழந்தை இல்லையா இல்லையான்னு கேட்டு கேட்டு ரொம்ப துன்பப்படுது. இந்த இடத்துல ஒரு சின்ன சாட்சி, என்னோடு உடன் ஊழியராக இருக்கிற ஆரோக்கியசாமி அவருடைய மனைவி மெட்டில்டா பதினைந்து பதிமூ பதினோரு ஆண்டுகள் குழந்தை இல்லை, போகாத வைத்தியம் இல்லை, ட்ரீட்மெண்ட் இல்லை, நிறைய ஜெபத்துக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. பதினோராவது வருஷம் ஜெபத்தின் மூலமாக தான், மருந்து மாத்திரை அல்ல, ஜெபத்தின் மூலமாக அந்த குழந்தை கிடைச்சது. அந்த குழந்தைக்கு நாங்க ஞான பெற்றோரா இருக்கோம். அப்போ அந்த மெட்டில்டா சொன்ன வார்த்தைன்னா, ரூத்தை போல என்னுடைய வாழ்க்கையில இருந்த மனக்கசப்பு ஆண்டவர் மாற்றி விட்டார். எத்தனை அவமானங்களை நான் சந்திச்சேன். போற பக்கமெல்லாம் வளகாப்புக்கெல்லாம் போனா எல்லாத்து கையிலையும் அதை இதையும் ஆசீர்வாதம் பண்ண சொல்லுவாங்க, என்னை கண்டுக்கவே மாட்டாங்க. நான் அந்த இடத்துக்கு போறக்கே கஷ்டமா இருக்கும், அழுதுட்டு வருவேன். ஆனால் இன்று என் மகள் என் கரங்களில் இருக்கும்போது நான் எத்தனை சந்தோஷமா இருக்கேன் என்று சொல்லி பரலோக நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய ஹெவன்சி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு அந்த குழந்தைக்கு இன்னைக்கு அந்த குழந்தை ஏறத்தாழ எயித்து படிக்கிற அளவுக்கு வந்துட்டா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. எனவே அந்த அன்னாளும் கூட மனம் நோக அங்கே பார்க்கிறோம். ஆலயத்துக்கு, எருசலேம் ஆலயத்துக்கு வழக்கம் போல போய் தன்னுடைய ஜெப நேரத்துல உள்ளம் கசந்து அழுது ஜெபிக்கிறார். ஒன்று பத்துல பார்க்கிறோம், அங்கிருந்த உபதேசியார் ஏலி என்ன தண்ணி போட்டு வந்து காலையிலேயே உளறிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அந்த மகளை கிண்டல் பண்ணி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்ன மதுபான மயக்கத்துல இருக்குன்னு சொல்லி கேலி பேசு. ஆனால் அப்ப கூட அந்த அம்மா அன்னாள் தாழ்மையோடு தான் சொல்லுவாங்க, நான் மதுபானத்தில் இல்லை, என்னோட உள்ளத்துல இருக்கக்கூடிய வேதனையை நான் சொல்லி அழுகிறேன், எனக்கு ஒரு குழந்தை இல்லை, அதுக்காக நான் அழுது வேண்டிட்டு இருக்கிறேன், என் உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் ஊத்தி செபிச்சிட்டு இருக்கேன், மனக்கசப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ஊற்றி விட்டேன். அப்போது அந்த ஏலி சொல்லுவார், ஐயோ நான் தெரியாம இப்படி உன்னை பேசிட்டேனே மகளே, கவலைப்படாத, உன் மன விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவாராகன்னு சொல்லி ஆசீர்வதிப்பார். அதே போல அடுத்த ஆண்டு அந்த மகளுடைய வயிற்றிலே இதோ இறைவாக்கினர் சாமுவேல் பிறக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பொருத்தனை செய்து அந்த குழந்தையை கொண்டு வந்து ஆலயத்துல பால்குடி மறந்ததுக்கு அப்புறம் ஆலய பணிக்கென அர்ப்பணிச்சு அவர் தீர்க்கதரிசியாய் மாறுகிறார். கடவுளுடைய திட்டம் பாருங்க. ஒரு சொன்னபடியே ஒரு குழந்தையெல்லாம் கொண்டு வந்து தியாகம் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அந்த காலத்துல அந்த நம்ம குழந்தை விளையாட போன குழந்தை ஒரு மணி நேரம் வரலைன்னா அழ தேடி குழந்தை காணும் காணும். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை நம்ம அழுதுருவோம். ஆனால் அங்கே பெற்ற குழந்தையை சொன்னபடியே உமக்கென அர்ப்பணிப்பேன்னு சொன்னபடியே அந்த குழந்தை என் மனக்கசப்பை ஆண்டவர் மாற்றி விட்டார், போதும், அவ்வளவுதான், எனக்கு மன மகிழ்ச்சியோடு கொண்டு வந்து ஆண்டவர் அதோட விடல அந்த பெண்ணுக்கு மீண்டும் அன்னாளுக்கு நான்கு குழந்தைகளை கொடுத்தார் என்று. ஆகவே ஆண்டவருடைய திருவசனத்தின் அடிப்படையில் நான் முதல்ல சொன்ன வார்த்தை, இதோ என்னுடைய மசக்கு மனக்கசப்பை ஆண்டவர் எனக்கு நலமாக மாற்றி. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நிச்சயமாகவே இருக்கக்கூடிய மனக்கசப்பை ஆண்டவர் மாற்றுவார். நீங்க கவலையே படாதீங்க. ஆண்டவர் பொய் உரைக்க மாட்டார், வார்த்தையில் மாற மாட்டார். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு தேவையான நன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்து உங்களுடைய மனக்கசப்பை மகிழ்ச்சியாக மாற்றிவிடும். ஜெபிப்போமா? விண்ணப்பத்தை கேட்பவரே.